ஓடிக்கிட்டே இருக்கிற உங்களுக்கு தான் சொல்கிறேன், வாரத்தில் ஒரு முறையாவது வீட்டில் வயிறார ஃபுல்லாக சாப்பிட்டு ஓய்வு எடுத்துக்கோங்க. தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோட ஹாப்பியாக இருங்க. ஹாப்பியாக இருந்தாவே நம்ம கண்டிப்பாக ஹெல்த்தியாக வாழலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எங்கள் பாட்டி சொன்ன ஸ்டைலில் இன்றைக்கி வைக்க போகிறேன். கண்டிப்பாக ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு கிட்டத்தட்ட வயசு ஒரு 10 வயசு இருக்கும். அப்போ எங்கள் பாட்டி என்கிட்ட சொன்னது என்னென்னா, வீட்டுக்கு வந்த சொந்தங்களில் சாப்பிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லணும், சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களான்னு கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லி. அது என்னமோ என் மனசில் பதிஞ்சதாலேயோ என்னவோ, நான் வரவங்களுக்கு கண்டிப்பாக வயிறார சாப்பாடு போட்டுருவேன். அப்படி சாப்பிடலைனாலும் டீயோ காஃபியோ வச்சு கொடுத்துருவேன். குழம்பு செய்கிறதுக்கு நான் கடுகு, அரிசி, சீரகம், மிளகு, சோம்பு, வர கொத்தமல்லி, வரமிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்கான்னு எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுபடுறதுனா எப்படின்னா நல்லா பொரிஞ்சு வந்துடணும், அந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கொஞ்சமாக வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி. தக்காளி அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டா அது தக்காளி சாம்பார் மாதிரி ஆகிடும். அதனால் இதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சு ஆட்டுக்கல்லோ அம்மிக்கல்லோ அதில் அரைச்சி வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இப்போது மிக்சி ஜாரில் தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நல்லா கோழியை வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு. அதனால் நம்ம தண்ணியில் போட்டு அதை அலச தேவையில்லை. ஏன்னா நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணது தான், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். அதே கடாயில் நான் அந்த கோழியை சேர்த்து நல்லா அந்த கோழியில் தண்ணி மாதிரிலாம் வரும், அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதுலேயே ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு ஆட்டுக்கோழி குழம்ப நல்லா வேக விட்டுறணும். இந்த கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் நான் ரொம்ப நேரம் வேக வச்சேன். நீங்கள் உங்களுக்கு இளங்குஞ்சு கோழி குஞ்சுகளாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். உண்மையை சொல்ல போகிறேங்க, எங்கள் பாட்டி வீட்டுக்கு கறி விருந்துக்கு போன போது எப்படி அந்த குழம்பு டேஸ்ட் இருந்ததோ அப்படியே இன்னைக்கு இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளுங்க. நம்ம சமைக்கிற எல்லா பெண்களும் அடுப்பங்கரையில் வந்து மனதார மனசுக்கு நிறைவாக சந்தோஷத்தோட ஒவ்வொரு சமையலையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட சமையல் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
எல்லா பெண்களுக்கிட்டேயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம சமைச்சதை அவங்க சாப்பிட்டு சந்தோஷமாக நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தை தாங்க. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருந்தது, நல்லா இல்லை அப்படின்னா மனசார சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஹெல்தி ஃபுட்டும் அதனுடைய நன்மைகளும் வந்துக்கிட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் மன நிறைவோட மன நிம்மதியாக செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலைக்குண்டான பலனும் சரி, மகிழ்ச்சியும் சரி, சிறப்பும் சரி நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக மனநிறைவோடு செஞ்சு பாருங்கள். சமையலாகட்டும், வேலையாகட்டும், நம்ம செய்கிற தொழிலாகட்டும், ஏன் லேபராக நம்ம போகும்போது கூட அங்கே வந்து நம்ம செஞ்சோம்னாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், சக்ஸஸும் ஆகும். செஃப் தாமு சார் சொல்லியிருக்காரு ஒரு கவிதை, சாப்பாடு தான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். என்ன தான் வீடு சொத்து சுகம் இருந்தாலும் சாப்பாடு சரியில்லைன்னா அந்த வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஒரு வேளையாவது திருப்தியாக சாப்பிட்றதுல தான் வாழ்க்கையோட திருப்தியே இருக்குது. இதுதான் பாரம்பரிய உணவில் சுவை மட்டும் இல்லைங்க, நிறைய சத்துக்களும் இருக்குது. நமக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச உணவை சமைச்சு தரும் பொழுது அந்த வாசனையிலிருந்தே நமக்கு பசியும் பாதி அடங்கி போயிடுது. இது உண்மையோ உண்மைங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்படி மன நிறைவோடு சமைச்சு சாப்பிடுங்க. வர விருந்தாளிகளுக்கு கண்டிப்பாக வாழை இலையில் உணவை பகிர்ந்து பாருங்கள்.